Full and full high-rise அப்பார்ட்மெண்ட்டுகளுக்கு மத்தியில் ஒரு பாஷான ஏரியால வெல் டெவலப்டு கேட்டட் கம்யூனிட்டிங்க. உங்களுக்கு இந்த ப்ராஜெக்டை பொறுத்தவரையில த்ரீ சிக்ஸ்டி டிகிரி எந்த சைடு திரும்பினாலும் full and full surrounded by buildings. One point four acre gated community project. உள்ள பக்கமான black top tar road, fully surrounded by compound, entrance gate arch, street light வசதி அப்படின்ட்டு எல்லாமே பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராஜெக்டை பொறுத்தவரையில இருக்கிறதே டோட்டலாக ஃபார்ட்டி ஃபோர் பிளாட்ஸ் தான். வித்தின் டென் டேஸ்க்குள்ள எயிட்டீன் பிளாட்ஸ் புக் ஆயிருச்சுங்க. இன்னமும் டுவெண்ட்டி சிக்ஸ் பிளாட்ஸ் இப்போவும் அவைலபிள் தான். உள்ள பிளாட்டுகள் nine hundred square feet, thousand, thousand hundred square feet, thousand two hundred square feet அப்படின்னுட்டு நாம செலக்டடா என்ன சைஸ் பார்ப்போமோ அந்த சைஸ்ல மட்டும் லேஅவுட் அமைச்சிருக்காங்க. அதுவும் இருபத்தி மூணு அடி, இருபத்தஞ்சு அடி, இருபத்தேழு அடி எக்ஸ்ட்ராடினரி ஃப்ரண்டேஜோடங்க. பாருங்களேன் அந்த வியூவை, செமையா இல்லை? எந்த சைடு பார்த்தாலும் ஃபுல்லா வீடுங்க. ரொம்ப ரொம்ப ரேருங்க இது மாதிரியான கம்யூனிட்டிலாம் அமையிறது. இன்னைக்கு லேண்டு வாங்கி உடனே பூஜை போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சிடலாம். லொகேஷன் அவ்வளோ தரமா இருக்கு. நம்மளோட இந்த கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கிறது நம்ம ஓஎம்ஆர் சிறுசேரியிலங்க. நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த சிறுசேரி சிப்காட்ல இருந்து ஷார்ப்பா வெறும் ஒரு ஒன் கிலோமீட்டர்ல நம்ம சைட்டு. சிறுசேரி சிப்காட்ல இருந்து ஜஸ்ட் சும்மா நடந்தே போயிட்டு வரலாம்னா பாத்துக்கோங்களேன். அது மட்டும் இல்லாம வண்டலூர் டு கேளம்பாக்கம் ரோட்ல இந்த ஜங்ஷன்ல இருந்து ஷார்ப்பா ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்ல நம்ம சைட் வந்துருங்க. ஸோ நமக்கு வண்டலூர் டு கேளம்பாக்கம் ரோட் கனெக்டிவிட்டியும் ஈஸி, ஓஎம்ஆரும் ரொம்ப பக்கங்க. பாக்குறீங்க நீங்க பிஎஸ்பிபி ஸ்கூல் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான். சிப்காட்ல இருந்து வெறும் ஒரு one kilometre. Vandalur to Kelambakkam road three kilometres தான். நாவலூர் டோல் நீங்க பார்த்துருக்க இதுதான் நாவலூர் டோல். இதுல இருந்து கரெக்டாக வெறும் ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ்ல நம்ம சைட் வந்துருங்க. ஈவன் நம்ம சைட்டு கேளம்பாக்கம் ஜங்ஷன் இருந்து ஷார்ப்பாக ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ் தான், அவ்வளவுதான். ஸோ எல்லாத்துக்கும் இன்பிட்வீன்ல நம்ம சிறுசேரியில நல்ல ரெசிடென்ஷியல் லொகேஷன்ல அமைஞ்சிருக்கிறது தான் நம்மளோட இந்த சைட்டுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல ப்ராஜெக்டை ஏன் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்ற ஒரு நிறைவோடு தான் இந்த வீடியோ நான் சொல்றேன். ஓஎம்ஆர்ல நீங்க சிறுசேரி பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா நிச்சயமா இந்த ப்ராஜெக்ட் வந்து பாருங்க. உள்ள பார்க்குற பிளாட்டுங்க எல்லாமே முடிஞ்சா பாஸ் பண்ணி வச்சு பாருங்க. இருபத்தி மூணு அடி, இருபத்தஞ்சு அடி, இருபத்தேழு அடி ஃப்ரண்டேஜ் உள்ள பிளாட்டுங்க. ஒரு நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் பிளாட்டேஜ்க்குலாம் எங்கேயுமே இருபத்தஞ்சு அடி, இருபத்தேழு அடி ஃப்ரண்டேஜ் கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப ரொம்ப ரேரான சைட்டை தான் கிடைக்கும். இந்த சைட்டில் இருக்கு, அதை மிஸ் பண்ணாதீங்க. உடனே வந்து பாருங்க. நீங்க கேட்குற சைஸ்ல பிளாட்டுகள் இருக்கு எல்லா ஃபேஸிங்லையுமே வித் டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவ்டோட up to eighty to ninety percent வரைக்கும் பேங்க் லோனும் பண்ணலாம். இன்னைக்கு நீங்க வாங்குனீங்கன்னா உடனே கன்ஸ்ட்ரக்ஷனும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓஎம்ஆர்னாலே உங்களுக்கு தெரியும், என்டர்டைன்மெண்ட்டுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. மரினா மால், வெவேரா மால், இது எல்லாமே நம்ம சைட்ல இருந்து அதிகபட்சம் ஃபைவ் மினிட்ஸ்.